ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை 21/8/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 3 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 29 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை திரையோதசி பிற்பகல் 1 மணி 45 நிமிடம், பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை 2 மணி 6 நிமிடம், பிறகு பூசம். யோகம் வியதிபாதம் மாலை 5 மணி 59 நிமிடம், பிறகு வரியான் யோகம். கரணம் கரசை அதிகாலை 2 மணி 24 நிமிடம், பிறகு வணிசி கரணம் பிற்பகல் 1 மணி 45 நிமிடம், பிறகு பத்திரை கரணம். இன்று சித்த யோகம் காலை 6 மணி 4 நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை அதிகாலை 2 மணி 6 நிமிடம் வரை, பின்பு மூல நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்ரா செல்வாம்பிகை நாச்சியார் பாண்டிச்சேரி 9789442808. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.